சேலம் மாவட்டம் சங்ககிரி அருகே அதிக வட்டிக்கு பணம் கொடுத்த தனியார் ஃபைனான்ஸ் அதிபர்கள் மற்றும் தனியார் நிறுவனத்தினர் கொடுத்த நெருக்கடியால் லாரி உரிமையாளர் விவசாய தோட்டத்தில் உள்ள மரத்தில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியது. சேலம் மாவட்டம் மகுடஞ்சாவடி அருகே கவுண்டம்பாளையம் பகுதியை சேர்ந்தவர் சேகர். இவருக்கு வயது 48. இவருக்கு விஜயா என்ற மனைவியும் மற்றும் ஒரு மகன் மகள் உள்ளனர். இந்நிலையில் சேகர் கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்பு அதே பகுதியை சேர்ந்த தனியார் பைனான்ஸ் அதிபர்கள் 5க்கும் மேற்பட்டவர்களிடம் அதிக வட்டிக்கு கடன் பெற்று லாரி ஒன்றை வாங்கி வந்து ஓட்டியுள்ளார். இந்நிலையில் அவர்களுக்கு அந்த கடனை திருப்பி செலுத்தி வந்ததாகவும் அவர்கள் வட்டிக்கு மேல் வட்டி போட்டு சேகர் கொடுக்க வேண்டிய பணத்திற்காக அந்த லாரியை திருப்பி எடுத்து சென்றதாகவும் கூறப்படுகிறது. இது சம்பந்தமாக வழக்கு நீதிமன்றத்தில் உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இந்நிலையில் சேகர் மீண்டும் சங்ககிரியில் உள்ள ஹிந்துஸ்தான் தனியார் நிதி நிறுவனத்தில் கடன் பெற்று மீண்டும் ஒரு டேரஸ் லாரியை வாங்கி வந்து ஓட்டியுள்ளார். இந்நிலையில் கடந்த 3 மாதங்களுக்கு முன்பு சேகருக்கு திடீரென நெஞ்சுவலி ஏற்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்ததாகவும் இதனால் லாரிக்கு செல்ல முடியாமலும் தனியார் நிதி நிறுவனத்தில் பெற்ற தவணை தொகையை முறையாக செலுத்தவில்லை என்றும் சொல்லப்படுகிறது. இதனால் பேங்கிலிருந்து சுந்தரமூர்த்தி என்பவர் வீட்டிற்கு வந்து பணம் கட்ட சொல்லி தொந்தரவு செய்து வந்ததாகவும் சேகர் உடல்நிலை சரியில்லாததால் கட்ட முடியவில்லை, கட்டிவிடுகிறேன் என்று சொன்னதாகவும் சொல்லப்படுகிறது. இதனால் சுந்தரமூர்த்தி மற்றும் 8 நபர்கள் சேர்ந்து கேஸ் கொடுப்பதாக மிரட்டியதாகவும் சொல்லப்படுகிறது. இதனால் மன உளைச்சலில் இருந்து வந்த சேகர் நேற்று வீட்டை விட்டு வெளியேறி தான் மன உளைச்சலில் இருந்து வருவதாகவும் கடன் கொடுத்தவர்கள் தனக்கு கொடுத்த நெருக்கடியால் தான் தற்கொலை செய்து கொள்வதாக வீடியோ ஒன்றை பதிவு செய்து அவரது செல்போனிலிருந்து உறவினர்களுக்கு அனுப்பிவிட்டு கடிதம் ஒன்றை எழுதி வைத்துவிட்டு அவரது வீட்டின் அருகே உள்ள விவசாய தோட்டத்தில் உள்ள மரத்தில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். இதனை பார்த்த உறவினர்கள் மகுடஞ்சாவடி காவல் நிலையத்திற்கு கொடுத்த தகவலின் பேரில் விரைந்து வந்த போலீசார் சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக சங்ககிரி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் சேகர் இறப்பதற்கு முன் பதிவிட்ட வீடியோ மற்றும் கடிதத்தை கைப்பற்றிய போலீசார் லாரி உரிமையாளர் சேகரை மிரட்டிய தனியார் பைனான்ஸ் அதிபர்கள் மற்றும் தனியார் நிதி நிறுவன மேலாளரிடம் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இதுகுறித்து இறந்து போன சேகரின் மனைவி விஜயா, மகன் வடிவேல் ஆகியோர் உறவினர்களுடன் சங்ககிரி DSP அலுவலகத்திற்கு சென்று தனது கணவர் தற்கொலைக்கு காரணமானவர்களின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். அதன் பேரில் DSP சித்து உடனடியாக நடவடிக்கை எடுப்பதாக கூறியதன் பேரில் அனைவரும் அங்கிருந்து சென்றனர். மகுடஞ்சாவடி அருகே வட்டிக்கு பணம் கொடுத்தவர்கள் கொடுத்த நெருக்கடியால் வீடியோ பதிவிட்டு கடிதம் எழுதி வைத்துவிட்டு லாரி உரிமையாளர் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
காக்காப்பாளையம் காவல்துறை ஐயா அவர்களுக்கு நான் வேண்டுகோள் வைப்பது என்னவென்றால், எனது உயிருக்கு இவர்கள் 8 பேரும் தான் காரணம். 1 கோழிக்கடை ரத்தனம் முக்கோணம், 2 ராயல் வேலு பூண்டுபாளையம், 3 குண்டு பழனிசாமி வெள்ளையம்பாளையம், 4 டீசல் கடுப்பாய் எடப்பாடி முக்கோணம் கடை, குண்டு என்கின்ற மாரிமுத்து மொட்டாண்டிப்பாளையத்தைச் சேர்ந்தவர், ஆனால் திருவாங்கிப்பாளையத்தில் குடியிருக்கிறார். எனது லாரி TN 52 J 8687 finance போட்டிருக்கும் மேனேஜர் சுந்தரமூர்த்தி. இவர்களை வைத்து கல்லேரி வெங்கடேஷ் லாரி புரோக்கர், தாளையூரைச் சேர்ந்த நடேசன் அரிசி கடை முக்கோணத்தில் கடை வைத்திருக்கிறார். இவர்கள் அனைவரும் சேர்ந்து என்னை ரொம்ப கேவலமாக மிரட்டி வருகிறார்கள். 2 நாளுக்கு முன்பு என்னை வரவழைத்து அடித்து விட்டார்கள். இதுக்கு சுந்தரமூர்த்தி காரணம். இவர்களை அனைவரையும் வரவழைத்து அடித்து விட்டார்கள். 7 வருடமாக நான் சாராயம் குடிப்பதில்லை. என்னை மன உளைச்சலுக்கு ஆளாக்கிய இவர்களால் நான் சாராயம் குடித்து என் உயிரை மாய்த்துக் கொள்கிறேன். என் உயிருக்கு காரணமானவர்கள் இவர்கள்தான். எனது லாரி 2 லாரியும் எடுத்து என் மகன் வடிவேலிடம் ஒப்படைக்கவும். இப்படிக்கு காக்காபாளையம் போலீஸ் ஆய்வாளர்கள் ஐயா, என்னை மன்னித்து விடுங்கள். என்னால் ஏற்கனவே நான் ரொம்ப கவலைப்பட்டேன். என் மனைவி நகை முதலானது விற்று எல்லாம் விற்று தான் இந்த லாரி எடுத்தேன். இந்த லாரியும் பிடுங்கி வைத்து கொண்டு என்னை ரொம்ப கேவலப்படுத்தி விட்டார்கள். அடிக்கடிக்கு வீட்டுக்கு வந்துக்கிட்டு போயிட்டு இருக்கிறார்கள். நைட்டு 8 மணிக்கு வரார்கள் ஃபைனான்ஸ்கார். ஆனால் என்னால் ஒன்றும் பண்ண முடியவில்லை. எனக்கு உடம்பு சரியில்லை. ஹார்ட் அட்டாக் பிரச்சனையால் நானும் செக்கப் போயிட்டு வந்திருந்தேன். இந்த நிலைமையில் கூட என்னை நிம்மதியாக இருக்க விடவில்லை. பயங்கரமான டார்ச்சர் சுந்தரமூர்த்தி. இவர்களை வைத்து சுந்தரமூர்த்தி பயங்கர அடாவடி பண்ணி வருகிறார். எனது 2 லாரியும் விட்டு என் பையனிடம் ஒப்படைக்கவும்.